Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தர்ஷாவின் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. நிறைய பேர் கமெண்ட்லேயே நேற்று விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. ஹாப்பி நியூ இயர், ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்பெஷல் டே நியூ இயர்னால நியூ இயரோட ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்றீங்களா? கேரளா ஃப்ராக் மாடலில் பஃப் ஸ்லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். With 58 to 56 to 58 inches height இருக்கக்கூடிய ஃபுல் ஹைட்டில் சூப்பர்வான கேரளா மாடல் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீழே அழகான ஃப்ளார் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி 300 GSMல வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன். பஃப் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ரொம்ப ஃப்ளஃபியான பஃபில் கொடுத்துருப்போம். பார்டரும் அழகான கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருப்போம். வித் அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருப்போம். சைட் பேக்கெட்டும் இந்த நைட்டியில் வருது. ஸோ நீங்கள் மொபைல்ஸ் எதுவும் ஹேங்கிங் பண்ணணும் அப்படின்னா ஹேண்டில் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி 300 GSMல வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டனில் கேரளா ஃப்ராக் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட் வந்து 280 ருபீஸ் வரும், ஓகேங்களா? மார்க்கெட் ரேட்டிங்கு நம்மளுக்கு தர்ஷா ஆஃபரில் நியூ இயர் ஸ்பெஷலில் உங்களுக்கு full height Kerala frock model with puff sleeve just 250க்கு தான் நம்ம கொடுக்குறோம். எங்கேயுமே நீங்கள் இந்த ப்ரைஸ் வாங்க முடியாது. சூப்பரான premium quality with 7 inches zip, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய சுருக்கு அடித்து அடிச்சிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜஸ்ட்டு 250க்கு தான் நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 9363747476 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். ஒரு கலருக்கு 5 பீஸ் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி 4 லீஃப் வச்ச மாதிரி ஒரு காத்தாடி டிசைனும், கீழே பார்த்தீங்க அப்படின்னா அழகான கொடிப்பூ ஃப்ளோரல் டிசைன், சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பர்வான குவாலிட்டி. கலர்ஸுமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், ஓகேங்களா? ரொம்ப யூனிக் பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நிறைய பேர் ரீசெல்லிங் குரூப் கேட்குறீங்க. கண்டிப்பாக ரீசெல்லிங் குரூப் இருக்குது, ஹோல்சேல் குரூப்பும் இருக்குது. நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்குன்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக உங்களோட குரூப் லிங்க் குரூப்புக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே குரூப்பில் ஜாயின்ட் ஆகிருவீங்க. டெய்லி அப்டேட்ஸ் வந்து அதில் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்னு கொடுத்து டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்குள்ளே லிங்க்குமே நான் அதில் கொடுத்துருப்பேன். நீங்கள் இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி வாட்ஸ்அப்னு இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துடும். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அதில் அனுப்பி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த வாட்ஸ்அப்போட அக்கௌண்ட்லேயே மேலே கேட்லாக்ஸ்னு கொடுத்துருப்போம். அதுலேயும் இந்த நைட்டிஸோட ஒரிஜினல் இமேஜ், அதாவது ஃபுல் கேட்லாக்கும் அதில் இருக்கும். நீங்கள் அதுலேயும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் 250 தான். ஸோ எல்லாமே கிளியராக சொல்லிட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. சூப்பர்வான யூனிக் பேட்டர்னில் உருட்டி கொடுத்து ப்ரீமியம் பைப்பின் வச்சு அடிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ரொம்ப அழகான சாஃப்ட் காட்டன் நைட்டி தான். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். சூப்பர்வான குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஸ்கை ப்ளூவா. நெக்ஸ்ட் அதோட உல்ட்டா கலர் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்கை ப்ளூ அண்டு மேலே பிங்க் வரக்கூடிய கலர். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கலருக்குமே உல்ட்டா பல்ட்டாவோட தான் வரும். ஓகேங்களா? சிப்புமே சூப்பரான ப்ரீமியம் சிப்பில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஸோ வர வர அப்படியே கண்டினியூஸாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இது ஸ்கை ப்ளூவா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு மெட்டாலிக் பிளாக் நேவி ப்ளூ டோனில் இருக்கும். நேவி ப்ளூ வித்து ஒரு டார்க் மெஜெண்டா பிங்க், அதாவது வாடா மல்லி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து பஃப் கொடுத்துருப்போம். அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். டிசைன் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். ஓகேங்களா? Magenta pink with black, black with magenta pink, both கலர்ஸாக super colours. ஓகேங்களா? நல்ல ஒரு ஃப்ளஃபியான பஃபோடு வரக்கூடிய ஸ்பெஷல் எடிஷன். இது வந்து கஸ்டமைஸ்டு. நிறைய பேர் ஃபுல் ஹைட்டில் 56 இன்ச்சஸ் 58 இன்ச்சஸில் ஃப்ராக் நைட்டி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃப்ராக் நைட்டியாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு நீட்டான மேக்ஸி லுக் கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி டபுள் டோன் கலரில் இருக்கும். ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக ஜிப்ளஸ் மெட்டர்னிட்டி ட்ரெஸ் கேட்டிருந்தீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. நெக்ஸ்ட் வீக் அது வந்துடும். நீங்கள் அதில் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அடுத்தடுத்த வீடியோஸில் அதுவுமே கவர் அப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனிக் பேட்டர்ன், பியோர் ரஜ்வாடி காட்டன், 300 GSM. உங்களுக்கு இது போக என்ன நீட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு டார்க் ஆரஞ்சு, செங்கல் பொடி ஆரஞ்சு சொல்லுவோம்ல, அதில் வந்து நல்ல ஒரு பசுமையான பாசி பயர் green, it's like a parrot green, பாசி பச்சை கலர் ஆர் லீஃப் க்ரீன், இந்த மாதிரி எந்த க்ரீன்னாலும் சொல்லலாம். அழகான colour, orange with green colour combo, ரொம்ப ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலரு. சேம் பேட்டர்னில் அதே பேட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுள் கலர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். உல்டா பல்ட்டாவோட சேர்த்து வரும். கீழே க்ரீனு மேலே ஆரஞ்சு வர மாதிரி. எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. யூனெக் பேட்டர்னில் அவ்வளோ premium quality with 7 inches zip. Size வந்து எக்ஸல் 46 இன்ச்சஸ் இருக்கும். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே ஹைட்டு சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது ஃபுல்லாமே இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்தோமா. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாரல் வித்து டாட்டட் புட்டா. எனக்கு வந்து ஃப்ளோரல் டிசைன்லாம் வேணாம் சிஸ்டர், கொடிப்பூலாம் வேண்டாம், சிம்பிள் அண்ட் எலகெண்ட்டாக வேணுன்றவங்க கண்ணை மூடின்ட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு யூனிக் பேட்டர்னு.
நீட்டான ஒரு லுக் இருக்கும். ஓகேங்களா? இது வியர் பண்ணுறச்சே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ஒரு யூனிக்கான ஒரு அழகான நமக்கு ஒரு மேக்ஸியோட லுக் கொடுக்கும். ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு, அழகான ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடியது. கீழே வந்து நிறைய ஃப்ளஃபி ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். அதாவது கேரளா ஃப்ளீட்ஸும் நிறைய அட்டாச் பண்ணி நல்ல ஒரு விசிறி கொடுத்து அடிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த நைட்டி எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. 300 ருபீஸ்க்கு குறைஞ்சி நீங்கள் வந்து நார்மல் நைட்டிஸே எடுக்க முடியாது. நம்ம frock model with puff sleeve, அதுவும் கேரளா மாடல் சேர்த்து ஜஸ்ட் 250க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாதுடா, அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். தர்ஷா என்றைக்குமே ஸ்பெஷல் தான் நைட்டியில். கண்டிப்பாக நம்மள்ட்ட நைட்டி வாங்கினவங்க வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சேம் பேட்டர்னில் உல்டா கலர், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிளாக் வித்து ஒரு radium green mixed colour, double tone கலரில் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். டாட்டட் புட்டாஸ் வச்சு ரொம்ப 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 சூப்பர்வான குவாலிட்டி வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரீமியம் டச் இருக்கும். பியோர் காட்டன், சாயம் போகாது, சுருங்காது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் வயலட் கலர் வித்து சூப்பர்வான maroon design with floral with dotted buttas. ரொம்ப ரொம்ப அழகான நல்ல ஒரு டார்க்கான கான்ட்ராஸ்டடான கலரு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு பஃப்புமே பாருங்கள், ஸ்லீவ்ஸில் அவ்வளோ நிறைய பஃப் ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஜஸ்ட்டு வந்து 250 மட்டும்தான். எல்லா ஷேட்ஸுமே அவ்வளோ அழகான. இதோட உல்டா ஷேட் பார்த்தீங்கன்னா கீழே மரூனும் மேலே வயலட்டும் வரக்கூடிய கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ இதே நைட்டு தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ப்ரீமியம் டச் இதே இதுதான். ஏன்னா இதில் எக்ஸ்ட்ரா லைட்டிங்கோ ஒர்க்கோலாம் நம்ம வைக்கிறதே கிடையாது. ஜஸ்ட்டு என்ன ஷோன் பண்ணுறோமோ இதே தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். ஓகேங்களா? ஹோல்சேலுக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். 50 பீஸ் 100 பீஸ்னாலும் நம்மள்ட்ட ரெடி டு ஸ்டாக் இருக்கும். ஸோ உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் சேம் பேட்டர்னில் சூப்பர்வான ஒரு பிங்க்கு. இது வந்து பிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கனகாம்பர கலரும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு pink shade with maroon colour ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். டார்க் கலரில் அவ்வளோ கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனு. கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக எடுப்பாக இருக்கும். எந்த ஒரு வண்ணம் இருக்கவங்களுக்குமே இந்த கலர் அவ்வளோ சூப்பராக சூட் ஆகும். நான் கொஞ்சம் கலர் டல்லாக இருப்பேன் சிஸ்டர், எனக்கு வந்து கொஞ்சம் டார்க்கான கலர் போட்டால் எடுக்காது அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். எந்த ஒரு வண்ணமாக இருந்தவங்களுக்குமே இது அவ்வளோ அழகாக சூட் ஆகும். சூப்பர்வான ஒரு பிங்கிஷ் கலர் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டானது. வெள்ளி செவ்வாயில் கூட நைட்டி தான் போடுவேன் அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி நைட்டிஸ் சூஸ் பண்ணி போடுங்க. அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும் கலர் காம்பினேஷன், ப்ளஸ் வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்கும். நைட்டி தான் போட்டிருப்பேன் அப்படின்றவங்களுக்கு இது கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.